அந்த விவசாயத்திற்கு உதவும் இயற்கைக்கும் கால்நடை செல்வங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விழாதான் பொங்கல் திருவிழா தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற நம்பிக்கையோடு பொங்கலோ பொங்கல் என்று முழக்கமிட்டு இன்று பொங்கல் திருநாளில் மக்கள் மகிழ்ச்சியுடன் பொங்கலை கொண்டாடுகின்றார்கள் ஆனால் உண்மையிலே விவசாயிகள் இந்த நாட்டில் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றார்கள் என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு என்று அன்று பாஜக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து விவசாயம் அழிவுப்பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது விவசாயி விவசாயத்தின் இடுபொருட்கள் உரம் பூச்சி மருந்துகள் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படும் இயந்திரங்கள் இயந்திரங்களுக்கு ஜிஎஸ்டி செயல்படாத காப்பீடு திட்டங்கள் அதுபோல எம்எஸ் சுவாமிநாதன் தலைமையில் விவசாயி விவசாய வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச அந்த விலை நிர்ணய அந்த திட்டம் இதுவரைக்கும் அமுல்படுத்தப்படவில்லை பெரியார் பத்தி சீமான அவர் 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 நீதிமன்றமே வந்து அவர் மேல வழக்க தொடர்பு கூடியிருக்காங்க எப்படி சார் கிட்டத்தட்ட இன்னைக்கு சமூக நீதி பெண்கள் உரிமை இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாம் என்ற இது போன்ற இதெல்லாம் வந்து யாரால் இருக்குன்னா பெரியார் தந்தை பெரியார் வச்சுதான் தந்தை பெரியார் இல்லாம சமூக நீதி கிடையாது பெண்கள் உரிமை கிடையாது தமிழகம் இன்னைக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் தந்தை பெரியாரின் கொள்கைகள் தான் யாரும் மறுக்க முடியாது இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் அதை பத்தி தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது ஒரு காலகட்டத்தில் வந்து பெண்கள் வீட்டுக்கு வெளி வெளியே கூட வர முடியாது படிக்க பெண்களுக்கு எதுக்கு கல்விங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது அதே மாதிரி இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவங்க பட்டியலின மக்கள் இன்னைக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு சமுதாயத்தில் முன்னேறி இருக்காங்கன்னா அது பெரியாருடைய சமூக நீதி கொள்கைகள் தான் இது யாராலும் மறுக்க முடியாது அப்படி இருக்கும் பொழுது அந்த தந்தை பெரியாருக்கு தந்தை பெரியாரோட உடைய சமூக நீதி கொள்கைகளுக்கு வேறுபட்டவங்க யாரு வேறுபட்டவங்கிறது திராவிட இயக்க கொள்கைக்கு எதிரானவங்க அது சனாதன தர்மத்தை அதுபடி இருக்கும் நினைக்கிறவங்க அவங்க தான் வந்து தந்தை பெரியார் எதிர்த்தாங்க ஆனா இன்னைக்கு என்ன ஒரு வேதனைனா தமிழ் தேசியம் தவறான விஷயம் கிடையாது தமிழ் தேசியம் பேசுறவங்க தந்தை ரொம்ப வேதனையான விஷயம் தமிழகம் முழுவதும் திராவிட இயக்கங்கள் கண்டிச்சிருக்கிறாங்க கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்டவங்க வந்து நீங்க காவல்துறையில புகார் கொடுத்திருக்கிறாங்க இது ஒரு மிகவும் ஒரு வரு அதாவது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஏன்னா வந்து சநாதனம் ஆர்எஸ்எஸ் போன்ற அதை அதை சார்ந்த இயக்கங்கள் செய்யறது இப்ப தப்பு கிடையாது அவங்க அது தப்பு கிடையாது சொல்ல மாட்டா அதை அவங்க செய்வாங்க ஏன்னா சமூக நீதிக்கு எதிரான அவங்க இந்த சநாதன அமைப்புகள் இவங்க ஆனா நம்மளுடைய திராவிட இயக்கம் ஒரு திராவிட இயக்கமும் சரி நீங்க இந்த ஒரு இந்த இவர் அவங்க சொல்ற சீமானனுடைய இயக்கமும் பொறுத்த வரைக்கும் நாம் தமிழ் இயக்கம் பொறுத்த வரைக்கும் இது இது அவங்க இதை செய்யறது பத்தி ரொம்ப ஒரு வேதனையா இருக்கு இது அவரு அண்ணன் சீமானுக்கும் சரி நாம் தமிழர் இயக்கத்துக்கு சரி இது தகுந்ததல்ல இது வந்து ஒரு ஒரு இது இது போன்ற விஷயங்கள் வரைக்கும் தந்தை பெரியார் இல்லாமல் அண்ணா இல்லாமல் தமிழ்நாடு கிடையாது இது அவங்க புரிஞ்சுக்கணும் அவங்க அவ்வளோதான் நூல்களை அதாவது பெரியாருடைய நூல்களை வந்து அரசுடைய ஆக்கமாட்டேன்னு யார் சொன்னாங்க அப்படி அதெல்லாம் அதுவும் சொல்லலை தந்தை பெரியாருக்கு உண்டான அந்த மரியாதை எல்லாமே நம்முடைய தமிழக அரசு குறிப்பா நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க வருட வருடம் அவருடைய இங்கே அங்கே பெரியார் திட்டல போய் அவருக்குண்டான அந்த தந்தை பெரியார் மரியாதையை திராவிட இயக்கங்கள் அனைத்து இயக்கங்களும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க யாரும் தந்தை பெரியார் மறுக்கல நீங்க நாங்க அதே அரசு உடனே ஆக்குறது வந்து அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க தந்தை பெரியார் கூட்டான முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க

அந்த பெரியார் இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேற்றம் அடைஞ்சிருக்க முடியாதுங்கிற நாங்க எல்லாரும் ஒத்த கருத்து தான் இருக்கிறோம் தொடர்ந்து அண்ணாமலை சீமானுக்கு ஆதரவு அவரோட காரியங்களுக்கு நான் வந்து ஆதரவு தரேன் சொல்லிட்டு இருக்காரு தொடர்ந்து அதாவது ரெண்டு பேருக்குள்ள போட்டி இருக்கு ரெண்டு சகோதரர்கள்ட்டியும் போட்டி இருக்கு இன்னைக்கு அந்த போட்டிங்கிறது ஆரோக்கியமான போட்டியா இருக்கும் நம்முடைய தமிழகம் தமிழ் இளைஞர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு பெரியார் இல்லாமல் நம்ம முன்னேற்றம் இருக்க முடியாது பெரியார கொச்சப்படுத்துறதுல வந்து இந்த இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டிங்கிற ரொம்ப வருத்த ரொம்ப வருத்தமான விஷயம் தான் நான் பார்க்குறேன் நான் சகோதரர் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும்னா அவர் அவர் இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் அவர் அவர் என்ன தந்தை பெரியாரெல்லாம் அவரெல்லாம் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்க முடியாது இன்றைக்கி அது அவர் பிற்படுத்தப்பட்டவங்க மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்றைக்கி இன்றைக்கி அதிகார இதுக்கு வர்றாங்கன்னா அதுக்கு காரணம் சமூக நீதி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெரியாமல் அப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியல எனக்கு ஈரோடு இடைத்தேர்தல் சுழற்சியோட திமுக அரசு பொறுத்தி மக்கள் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்ப அண்ணன் வாசன் வந்து பிரதிபலிச்சிருக்கிறாரு தவறு கிடையாது அதே வேலையில இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு செங்கல் அந்த புயல் காரணமா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி கோடி நம்ம நிவாரணம் கேட்டிருக்கோம் உடனடியாக ரெண்டாயிரம் கோடி நிவாரணம் வேணும் முதலமைச்சர் கேட்டிருந்தார் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ தூரம் அந்த கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வந்து அவ்வளோ பிரச்சனைகள் அவ்வளோ சேதாரங்கள் நம்ம தமிழக அரசு கடுமையான நிதி நெருக்கடியிலையும் நம்ம இவ்வளோ எவ்வளோ உதவியில் செஞ்சிருக்கிறாங்க நிவாரணத் தொகைகளை கொடுத்துருக்குறாங்க இருந்தபோது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த பொங்கல் பொறுத்த வரைக்கும் மற்றதை கொடுக்குறாங்க அந்த அரிசியார் இருக்கட்டும் மற்ற பொருட்கள் கொடுக்குறாங்க ஆனால் அந்த நீங்கள் சொல்கிற அந்த ஆயிரம் ரூபாயை பொறுத்தவரைக்கும் கொடுக்க முடியாத ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கிறதுனால தான் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது சார் இந்த திருச்சி மேரிஸ் ரயில்வே பாலம் வந்து லேட் காரணம் வந்து மத்திய அரசு தான் சொல்லி மேயர் கூட சொல்லியிருக்காரு அதாவது நீங்கள் அந்த நீங்கள் அந்த அந்த பாலம் மாத்திரம் இந்த பாலம் மாத்திரம் கிடையாது பல்வேறு இன்னைக்கு வளர்ச்சி திட்டங்களாக இருக்கட்டும் நீங்கள் அதை செயல்படுத்துறதுக்கு முக்கிய செயல்படுத்தாததுக்கு காரணமாகவும் சரி அது செயல்படுத்துறதுல ஒரு காலதாமதம் இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா நிதி நெருக்கடி இது நெருக்கடியும் இருக்குது சில சில திட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒன்றிய அரசுடைய ஒப்புதல் சிலது கிடைக்க மாட்டேங்க இப்போ சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸை நீங்கள் பார்க்கலாம் கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபத்தி ஏழாயிரம் கோடி நம்ம வந்து நம்ம கேட்டிருந்தோம் நம்ம கேட்டது மாற்றம் இல்லாம அந்த கேபினட் கம்யூனிட்டி கமிட்டி ஆன் எக்கனாமிக் அஃபேர்ஸுங்கிற ஒரு கமிட்டி இருக்குது அவங்களுடைய ஒப்புதல் கிடைக்கிறதுக்கே ரெண்டு வருஷம் ஆச்சு உங்களுக்கு போல் அது மாதிரி நீங்கள் சொல்கிற இந்த பாலத்துக்கு பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான வளர்ச்சி திட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான நம்ம அந்த நிதி வர்றதுக்கு கிடையாது அதாவது ஒன்றிய அரசுடைய பங்களிப்பு சில திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அறுபது விழுக்காடு ஐம்பது விழுக்காடு ஒன்றிய அரசுடைய பங்களிப்பு இருக்கு அந்த பங்களிப்பு கூட அவங்க கொடுக்காது கிடையாது கொடுக்கறது கிடையாது உதாரண சமகர சிக்ஷா அபியான் உங்களுக்கு தெரியும் நம்ம பள்ளிக்கல்வித்துறையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே அவங்க கொடுக்க வேண்டியது கிட்டத்தட்ட அதுவும் வரல நம்ம இதுவரைக்கும் வரல அதுக்கு காரணம் பொறுத்த வரைக்கும் நீங்க தேசிய கல்விக் கொள்கையில நம்ம அதை ச நம்ம அதை வந்து அமல்படுத்தலை அந்த மும்மொழி கொள்கையை வந்து நம்ம ஆதரிக்கலைங்கிற காரணத்தை சொல்றாங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன ஒன்றிய அரசு என்ன நினைக்கிறாங்களோ அதை கண்மூடித்தனமாக நம்ம ஆதரிக்கணும் ஆதரிச்சா உங்களுக்கு ஒன்று நிதி கொடுப்போம் இல்லைன்னா நாங்கள் இடைஞ்சல் கொடுப்போம் ஒன்றும் நிதி கொடுக்க மாட்டோம் இல்லைன்னா ஆளுநர் மூலியமாக ஏதாவது நாங்கள் இடைஞ்சல் கொடுப்போம் இது போன்ற ஒரு செயல்பாடுகள் தான் இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணம் குறிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பாலத்துக்கு ஒரு காரணம் நான் மேயருடைய அறிக்கை நான் பார்த்தேன் திருச்சி மாநகராட்சியில இருந்து எந்த பணிகள் நடக்கணும்னு சொல்லிட்டு அமைச்சர் தொகுதியில உங்களோட

மாநகராட்சி ஆணையர் கமிஷனர் கிட்ட நான் கேட்டிருந்தேன் நான் கிட்டத்தட்ட ரொம்ப காலதாமதம் ஆகிட்டு இருக்கு நாங்கள் ஓட்டு நாங்கள் வாக்கள் கேட்க போதும் சரி வாக்கள் நான் நன்றி தெரிவிக்க போவதும் சரி பல்வேறு பகுதிகளில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் இந்த பாதாள சாக்கடை சொல்கிறாங்க ஏன்னா அந்த சாலை பிரச்சனை சொல்கிறேன் சாலை பிரச்சனை எதனால் கேட்டானா பாதாள சாக்கடை இனியும் வேலை முடிஞ்சு அந்த அப்போ நான் கேட்கும் போது போன டிஷா மீட்டிங் கேட்கும் போது ஃபேஸ் டூ பொறுத்த வரைக்கும் இந்த மா இந்த மாதம் ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்குள்ளே நாங்கள் முடிச்சிருவோன்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு இருக்கிற டிஷா மீட்டிங்ல நான் கண்டிப்பாக அந்த கேள்வி கேட்க போகிறேன் நான் ஃபேஸ் த்ரீ அதே மாதிரி கிட்டத்தட்ட அந்த ஜனவரி தேர்ட்டி இவ்வளோ முடிச்சிருவோம் டெட்லைன் கொடுத்துறாங்க ஃபேஸ் ஃபோர் வந்து பணிகள் நடந்துட்டு இருக்கு அதே நேரத்தில் உங்களுக்கே தெரியும் பஞ்சப்பூரில் வந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு கிட்டத்தட்ட பல கோடிகள் செலவு வந்து புதிய இன்டகிரேட்டட் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று வந்து நடந்து வேலை நடந்துட்டு இருக்கு பல்வேறு பணிகள் நடந்துட்டு தான் நடக்கும் நடக்கலன்னு சொல்ல முடியாது சில நேரங்களில் காலதாமதமாகுது அந்த காலதாமதத்துக்கு வந்து காரணங்கள் பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு கட்டுப்பாட்டுக்கு கிடையாது சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு நிதி அந்த அவங்க நிதி கொடுக்காதனாலும் சரி சில சில ஒப்புதல்கள் சில சில திட்டங்கள் வந்து செயல்படுத்தல காலதாம ஆகாது ஆனா திட்டமே இங்கே செயல்படுத்தலாம் எதுவுமே நடக்கலாம் சொல்ற தவறான ஒரு விஷயம் அதான் வரவேற்க செய்கிறேன் ஏன்னா அது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து கடுமையான அந்த தண்டனைகள் வந்து அந்த தண்டனையில் வந்து கடுமையாக்கியிருக்கிறாங்க ஏற்கனவே பொறுத்த வரைக்கும் பாலியல் வன்கொடுமை குறிப்பாக பெண்கள் சிறுவர்களுக்கு எதிராக இது போன்ற தவறு நடக்கக்கூடாது சட்டங்கள் இருக்குது ஆனால் அந்த சட்டங்களை கடுமையாக்குறது மூலியமாக மேற்கொண்டு இது போன்ற சம்பவங்கள் குறையுங்கிற ஒரு இதில்னால இன்னைக்கு தமிழக அரசு முதலமைச்சர் அந்த தளபதி அவருடைய வழிகாட்டுதலாம் அந்த இதை கொண்டு வந்திருக்கிறாங்க அதை வரவேற்கத்தக்கது அதே நேரத்தில் ஒன்று இன்னொன்று சொல்ல விரும்புகிறனால பல்வேறு தருணங்களில் உங்களை மாதிரி செய்தியாளர்கள் சந்திக்கும்பொழுது என்னென்னா நீங்கள் கேட்டிருக்கிறீங்க பலவேறு நீங்கள் என்ன கேட்குறாங்கன்னா இது போன்ற தொடர்ந்து நடந்துட்டு இருக்கே இதுக்கு ஒரு முட்டுக்கட்டி தொடர்ந்து நட அதிகமாயிட்டு இருக்கேங்கிறது தயவு செய்து என்னுடைய நான் வந்து கூட்டணியில் இருக்கிறதுக்காண்டி நாங்க சொல்லலாங்க நேஷனல் கிரைம் பியூரோன்னு ஒன்று இருக்கு அது வந்து மத்திய ஒன்றிய அரசுடைய அவங்களுடைய ஒரு சார்ந்த ஒரு ஒரு ஸ்தாபனம் அவங்களே அவங்க விட்டு அவங்க அவங்களுடைய சர்வேல என்ன போட்டிருக்குன்னா தமிழ்நாடு வந்து பொறுத்த இது போன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்களா இருக்கட்டும் பொதுவாக கிரைமும் சரி குற்றவிய குற்ற நடவடிக்கைகளும் சரி தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ரொம்ப குறைவாக இருக்கிற மாநிலம் தான் அவங்க பட்டியல் போட்டிருக்கிறாங்க அதே நேரத்தில் இன்னைக்கு பாஜக ஆள்கின்ற மாநிலங்கள் பொறுத்தவரைக்கும் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் இருக்கட்டும் மத்திய பிரதேசம் இருக்கட்டும் இல்லாட்டி பீகாராக இருக்கட்டும் அங்கே தான் நிறைய நடக்கு குறிப்பாக பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் இந்த மாதிரி குற்றவியல் சம்பவங்கள் பற்றி அங்கே ஜாஸ்தியாக நடக்கு அதுக்கான இதை நான் கண்டிக்கல இது கண்டிப்பாக நாங்களும் கண்டிக்கிறோம் அதே நேரத்தில் நம்முடைய அந்த முதலமைச்சரும் சரி நீங்க இன்னைக்கு காவல்துறை சரி அது கூட நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க மேற்கொண்டு இது மாதிரி கல்வி ஸ்தாபனங்கள்ல இது போன்ற தப்புகள் தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான குழு அமைச்சு ஒரு எல்லா அனைத்து கல்லூரிகள் அனைத்து கல்லூரிகள் நீ இது போன்ற இது இடங்கள்ல பொறுத்த வரைக்கும் இது போன்ற சம்பவங்கள் இனிமே நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க திருச்சி மாநகராட்சி விரிவாக்க திட்டத்திற்கு பல்வேறு ஜாதி மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க ஆனா சட்டப்பேரவையில் நேரு அவர்கள் சொல்றாரு எந்த எதிர்ப்பும் இல்லை அப்படின்னு நான் என்னை பொறுத்த வரைக்கும் நன்றி இருப்பு இருப்பு கூட்டங்களுக்கு போகும்போது சரி வாக்குகள் கேட்ட கிராமங்களுக்கு போகும்போது சரி சில இடங்கள் சில கிராமங்களில் வரைக்கும் அவங்க ஆட்சேபனை தெரிவிச்சாங்க குறிப்பா வந்து என்னன்னா தவறான வழிகாட்டுதல் கூட சொல்லலாம் நீங்க வந்து குறிப்பா நம்ம அண்ணாதிமுக அவங்களுடைய அன்னைக்கு தவறான அவங்களுடைய தேர்தல் பரப்புரையில் என்ன சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம்லாம் உங்களுக்கு போயிடுங்க உங்களுக்கு உங்கள் வாழ்வாதாரமே கேள்வி ஆயிருங்க இந்த இந்த நீங்க மாநகராட்சி கூட இணையிறதுனால உங்க கிராமத்துக்கு வந்து பெரிய நஷ்டங்க அப்படின்னு சொல்லி ஒரு பீதியை உருவாக்கும் போது அந்த கிராமத்து ஜனங்கள் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வேண்டாங்க நாங்கள் கிராம நாங்கள் மாநகராட்சி இணையலன்னு சொல்லிட்டு சில கிராமங்களில் சொல்லியிருந்தாங்க அப்போ நான் அதை தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தேன் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பதில் உங்களுக்கு கிராம இந்த நகர்ப்புறங்களில் பொறுத்த வரைக்கும் இது போன்ற பின்தங்கியவர்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு இருக்கிற மாதிரி திட்டங்கள் கண்டிப்பாக நம்ம மாநில அரசு கொண்டு வரும் சொல்லிட்டு நாங்கள் சமாதானப்படுத்தியிருக்கோம் ஆனால் நேரு போன்ற மூத்த அமைச்சர்களும் அதுக்குண்டான விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க சில கிராமங்கள்லாம் ஆட்சியம் தெரிவிச்சிருக்கிறாங்க Ok, næntir, næntir, næntir.